இப்போ அடுத்த போட்டி என்னன்னா திருமணமான பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்ட பந்தயம். ஏ மாப்ள பைக் போறா. ஏய் என்னடா போன் கொடுக்க.
எங்கடா அங்க போற? நீ அங்கெல்லாம் போவேணாம். நீ இங்கேயே மைக்கில் தாமரை வந்து போனை வாங்கிட்டு போ, நம்ம ராத்திரி ராத்திரி லவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லு.
ஏ திலகா போல போல, அதான் தோத்து போ.
அப்புறம் இங்க கன்னிபங்கள் நடக்காது. மில்லுக்காரனுக்கு தெரிஞ்சு தனியா அவன் ஒரு பொங்கல் ஒன்று வைப்பான்.
நம்ம எல்லாம் அடி எடுத்து வச்சா கால் இழுத்து போகுது.
ஃபர்ஸ்ட்
ஓட்ட பந்தயம் வச்சாங்களா நட போட்டி வச்சாங்களா?
பெரிய கூட்டத்துல நீ மட்டும் தனியா தெரியுற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் ஒன்று பண்ணு மச்சான். அப்பதான் ஏதாவது ஒன்று ஒர்க் அவுட் ஆகும். இந்த பிரெயின் லிவர் எல்லாம் யூஸ் பண்ணி
நான் வேணா அப்படி டைவ் அடிச்சு இப்படி நிக்கவா?
என்ன ஏன்டா ஆகுன்னு ஆக்ஷனே இறங்குற? கொஞ்சம் காமெடி மட்டும் பண்ற. அப்பதான் இந்த பொண்ணு எல்லாம் சிரிக்கும், லவ் பண்ணும். எப்ப பார்த்தா
பொம்பளை அளவுக்கு உள்ள விளையாட்டெல்லாம் சீக்கிரம் முடிங்கய்யா, பால் பீச்ச போகணும்ல.
அதெல்லாம் பீச்சு ஆளுவ, இல்லாட்டி நீயும் துணைக்குப்பா. மைக்கெல்லாம் தட்டினாடா சிரிப்ப.
June, July, August, September, January, எப்படி பார்த்தாலும் எட்டு மாசம் தான் வருது.
October, November, December,
தாமரை, நம்ம ரெண்டு பேரும் தானடி பேசிட்டு இருந்தோம், அவனுக்கு எப்படி தெரியும்?
சத்தியமா நான் யார்ட்டையும் சொல்லலக்கா, இவனுக்கு எப்படி தெரியும்னு தெரியல.
தாமரை, அவ என்னடி சொல்லிட்டு இருக்கா, நீங்க ஏன்டி சண்டை போடுறீங்க?
அது ஒண்ணும் இல்லக்கா, அத்தானும் அக்காவும் பம்பு செட்ல.
ஏ வாங்க வாங்க வாங்க, சோடா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்கடி
பாரு. உன்னை அலௌன்ஸ் பண்ண இல்லனா மைக் என்கிட்ட கொடு. இதான் நம்ம பிரசிடென்ட் வராரு. வாங்க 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 தலைவர் வாங்க. இந்த ஸ்கூல் இருக்க எல்லா இடமும் நம்ம பிரசிடென்ட் ஊருக்கு இலவசமா கொடுத்தது. அது இந்த கிராமம் என்னைக்கும் மறக்காது.
நம்ம தாமரை நிக்குது, அதான் போட்டியில ஜெயிக்க போகுது. யோ மில்லுகார, என்ன அது உன் பொண்ணு பாட்டில ஒரு சொட்டு தண்ணி கூட ஊத்தல.
பாவம் எடுத்து நல்லா சொருகு. கையை சேர்த்து வை, நல்லா சேர்த்து வை. போ போ சீக்கிரம் போ. மெதுவா மெதுவா, அப்படிதான் அப்படிதான், மெதுவா மெதுவா. வேகமா போ போ போ. மெதுவா மெதுவா.
சொன்ன மாதிரி தான் ஜெயிக்க வச்சு விட்டாரா? அப்புறம் என்ன சொல்றீங்க?
ஏடா சத்யா, குளுக்கோஸ் கைமா போயிட்டு இருக்கிற?
பொம்பளை பிள்ளைகளுவ சைக்கிள் மிதிக்குதுன்னா அதான் குளுக்கோஸ் கொண்டு போயிட்டு இருக்கேன்.
காலையில இருந்து பசங்க தான் சைக்கிள் மிச்சானுங்க, ஒரு பையன் கூட குளுக்கோஸ் கொண்டு போல. இப்ப பொம்பளை என்னன்னா அவன் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
டேய் மாப்ள, சைக்கிள் ரேஸ் கொண்டு போகணும்டா. டேய் மாப்ள
தான்டா கொண்டு போயிட்டு இருக்கேன். நீங்க வாடா. இந்த புடுறா.
என்னது?
ஹெச்டி.
பாத்துங்க, கரைச்சு நல்லா பக்கமா கொடுங்க.
இந்த குளுக்கோஸ் சாப்பிடு.
வேணாம்.
மயக்கம் வர போகுது.
வேணாம்.
சும்மா வாய் தோற. ஹலோ மேடம், குளுக்கோஸ் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
சரி, கையை கொடு.
எதுக்கு?
அந்த டிக்கெட்லாம் இப்போ வந்து சேராது. இந்த ஒரு டிக்கெட் தான் இருக்கு. அப்படி ஒன்று ஃபர்ஸ்ட் ஆக்கி விட்டுறேன்.
வேணாம் வேணாம்.
ஏ கை கொடு.
வேண்டாங்கிறல்ல.
அட குடுறீங்க.
ஐயோ விடு, பாத்துட்டு போறோம், விடு.
லோட்டஸ்.
லோட்டஸா?
தாமரை தாமரை.
ஓ தாமரையா? ஏ அண்ணியோ, நம்ம தாமரை தான் ஃபர்ஸ்ட்ல வராளா?
என்ன நீ சொல்றீங்க? ஏ வசந்தி, தாமரை தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டாளாண்டி. தாமரையா ஃபர்ஸ்டா? ஆமா. அவ ஸ்கூட்டியே சைக்கிள் மாதிரி எல்லாம் ஓட்டுவா.
தண்ணிய குடுறி.
வாய் தொற, அப்பதான் மயக்கம் வராது.
தண்ணிய குடுறி.
போறானா? தண்ணிய கொஞ்சம்.
குடிமா, வாயை தர. குடி குடிங்கிற.
பாத்து பாத்து. என்ன டிஸ்டன்ஸ் விட்டு ஜெயிச்சு புட்டா தாமரை.
எனக்கு தலையெல்லாம் சுத்துது, மயக்க மயக்கமா வருது, தண்ணி கொடுங்க.
ஃபர்ஸ்ட் வந்ததே கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கு, ரெண்டாவது வந்துட்டு நாண்டு நாண்டு விழுவுற. ஏய், ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கடா.
என்ன தாச்சே, எப்படி இருக்க?
நாங்க நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு. என்னை ஏன் செகண்ட் வர வச்சு தாமரை ஏன் ஃபர்ஸ்ட் வர வச்ச?
தாச்சி கூட லவ் மேரேஜ் தானே, இது போதும். ஏன் தாச்சி, நீ கூட லவ் மேரேஜ் தானே?
அந்த கருமத்தை ஏன் பண்ணி தொலைச்சேன்னு நானே கடுப்புல இருக்கேன். வேண்டாம், கேக்குறதுக்கு மட்டும் பதில சொல்லு. என்னை ஏன் செகண்ட் வர வச்சு அவளை ஏன் ஃபர்ஸ்ட் ஆக்குன?
அது ஏன் கேக்குற? அது என்னன்னா,
நிறுத்து, நானே சொல்றேன். அவ மட்டும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி சொப்பு குடம் தூக்கிட்டு போகணும், நான் மட்டும் செகண்ட் பிரைஸ் வாங்கி சோப்பு டப்பா தூக்கிட்டு போகணுமா?
ஏன் தாச்சி, உன் பிரச்சனையே சொப்பு குடம் தானா? நீ போ தாச்சி, நீ வீட்டுக்கு போறக்குள்ள உன் வீட்டுல சொப்பு குடம் இருக்கும். அட போன, என் பிரச்சனை தெரியாம வேடிக்கை பார்த்துட்டு மீண்டும் வந்துருக்கு போறான்.
மூன்றாம் இடம் நிகிதா. அடுத்து பெண்களுக்கான சைக்கிள் ரேஸ் போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்ம மில்லுக்காரட்டு தாமரை.
தாமரை நீதான் போ போ.
தாமரை. இனி வரும் பரிசுகளை நமது ஒன்றிய குழு உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமா தியாகராஜன் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வெயிட்டா இருக்கு, நல்லதான் வாங்கியிருக்கீங்க, தேடி வந்திருக்கு, சந்தோஷமா வச்சுக்க.
இரண்டாம் இடம் அஞ்சு.
ஹலோ ஹலோ தாமரை.
ஏய், இப்ப எதுக்கு செப்பு குடத்துல போனை போட்டு கொடுத்த?
இல்ல,
இங்க பாரு, எங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு வெச்சுக்க, அவ்வளவுதான். போனா போதுன்னு உனக்கு டென் மினிட்ஸ் டைம் தரேன். மில்லுக்கு வர, போனை வாங்குற, போயிட்டே இருக்க. என்ன புரியுதா? ஓகே.
வீடியோ காலா? ஐயோ.
அப்போ இத்தனை நாள் எனக்கு டேக்கா கொடுத்துருக்க நீ?
ஏ லூசு, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை பிடிக்காம வந்து வந்து கிண்டல் பண்ணுவாளா? எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும்டா.
அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட மறைச்ச?
மறைக்காம ஒரு பொண்ணு கண்டுக்காம போனா மச்சி அது ஓவர் பில்டப்டா அப்படிம்பீங்க. ஒரு பொண்ணு கொஞ்சம் சிரிச்சு பேசினா மச்சி அதை முடிச்சிட்டேன்டா அப்படிம்பீங்க. பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அதான் கொஞ்சம் விட்டு பிடிச்சேன்.
நீ என்ன விட்டு பிடிச்ச, நான் எப்படி உன்னை விடாம பிடிச்சேன்?